நற்பணி மன்றம் தொடங்கி கொடியை அறிமுகம் செய்த ஆதரவாளர்கள், விரைவில் புதிய கட்சியா? annamalai கொடுத்த அதிரடி விளக்கம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தான் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பாஜகவை வேகமாக வளர்த்தார். பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து 18% வரை ஓட்டுகளை பெற்றார். என்றாலும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக்கிவிட்டார்கள். என்றாலும் அண்ணாமலைக்கு இருக்கும் ஆதரவு சற்றும் குறையவில்லை. தொடர்ந்து அண்ணாமலைக்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டு வரும் அவரது ஆதரவாளர்கள் தற்போது அவரது பெயரில் நற்பணி மன்றங்கள் தொடங்கியுள்ளார்கள். குறிப்பாக திருநெல்வேலியில் annamalai நற்பணி மன்றம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அதற்கான கொடியையும் வெளியிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக annamalai தனி கட்சி தொடங்குவதற்கு தயாராகிவிட்டார் என்கிற கருத்துக்களும் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் அது குறித்து annamalai தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அதில், திருநெல்வேலியில் எனது பெயரில் நற்பணி மன்றம் தொடங்கி கொடியை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள் என்கிற செய்தியை ஊடகங்கள் மூலம் நானும் அறிந்தேன். என் மீது வைத்திருக்கும் இந்த அன்புக்கு நான் எப்போதுமே கடமைப்பட்டுள்ளேன். இருப்பினும் இதுபோன்ற அமைப்புகள், கொடி ஆகியவற்றில் எனக்கு உடன்பாடில்லை. என்னுடைய நலம் விரும்பிகள் என்னுடைய பெயர் புகைப்படம் வைத்து இதுபோன்ற அமைப்பு தொடங்குவதில் கவனம் செலுத்த வேண்டாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எனவே முதலில் உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் குடும்பத்தினர் நலனை மேம்படுத்துவதற்காக பணியாற்றுங்கள். உங்கள் அனைவரது அன்பிற்கும் ஆதரவிற்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளார் annamalai. இதன் மூலம் எனது பெயரில் தனிப்பட்ட முறையில் தனது ஆதரவாளர்கள் அமைப்புகள் உருவாக்குவதை annamalai விரும்பவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. யாராக இருந்தாலும் உங்களது தனிப்பட்ட நலனில் கவனம் செலுத்துங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி annamalai குறிப்பிட்ட செய்தியும் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இப்படி இந்த அமைப்பு தொடங்கி இருப்பவர்களுக்கு அட்வைஸ் கொடுத்து annamalai விளக்கம் கொடுத்திருப்பதை அடுத்து தனி கட்சி தொடங்கப் போவதாக கடந்த சில மாதங்களாகவே வெளியாகி வரும் செய்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அவரது இந்த விளக்கம் அமைந்திருக்கிறது. அடுத்த செய்தி, மோடியை நோக்கி கேள்வி எழுப்பிய ஸ்டாலினை திருப்பி அடித்த annamalai, அதிரடியான 6 கேள்விகளை கேட்டுக் கொடுத்த அதிர்ச்சி. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு எத்தனை நன்மைகள் செய்தாலும் அதையெல்லாம் மூடி மறைத்துவிட்டு தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக பாஜகவை நோக்கி கேள்வி கேட்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அப்படிதான் நேற்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் நாட்டின் முக்கிய திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே மத்திய அரசு பெயர் வைக்கிறது. அதேபோல் மத்திய அமைச்சர்களோ நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பாக மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டப்படுத்துகிறார்கள் என்பது போன்று ஒரு 10 கேள்விகளை கேட்டிருந்தார். அதையடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai உடனடியாக மு.க.ஸ்டாலினுக்கு தனது எக்ஸ் பக்கத்தில் 6 அதிரடி கேள்விகளை கேட்டு ஸ்டாலினை அலறவிட்டுள்ளார். அது என்னவென்றால், 2023-24 ஆண்டு CAG அறிக்கைப்படி 1540 திட்டங்களுக்கு மத்திய அரசு கொடுத்த 14,850 கோடி ரூபாய் நிதியை செலவிடாமல் தமிழ்நாடு அரசு என்ன செய்தது? அதேபோல் கடந்த ஆண்டில் தமிழக மக்களிடம் மின்சார வாரியம் 1988 கோடி ரூபாய் வசூலித்தது. இதில் 507 கோடியின் ரூபாயை டான்ஜெட்கோ ஒருங்கிணைத்த நிதிக்கு செலுத்தாமல் மடைமாற்றம் செய்ததன் பின்னணி என்ன?
அதேபோல் கடந்த 2022 முதல் 24 வரையிலான 3 ஆண்டுகளில் மத்திய அரசிடம் பெற்ற GST இழப்பீடு தொகை 28,024 கோடியில் 10% உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இது வழங்கப்படாதது ஏன்? அதேபோல் கடந்த 2021ஆம் ஆண்டுக்கு முன்பு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதாக 511 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த திமுக அதில் 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கப் போவது வெட்கமாக இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டின் சுமையை குறைப்போம் என்று சொல்லிவிட்டு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களின் மீது 5 லட்சம் கோடி ரூபாய் புதிதாக கடன் வாங்கி பெரும் வைத்தது ஏன்? தமிழ்நாட்டில் மத்திய அரசின் திட்டங்களில் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசு கள்ள மௌனம் செய்வது ஏன்? நான் கேட்ட இந்த 6 கேள்விகளுக்கும் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு பதிலளிக்க திராணி இருக்கிறதா? முக்கியமாக மக்கள் மன்றத்தில் திமுக அசிங்கப்படும் போது கடந்த 60 ஆண்டு கால பழைய பஞ்சாங்க அரசியலை கிழிப்பதை விட்டுவிட்டு புதிதாக சிந்தித்துவிட்டு வருமாறு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் என்றும் annamalai அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இப்படி annamalai மு.க.ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேட்டதை அடுத்து சோசியல் மீடியாவில் திமுக உடன்பிறப்புகள் பதறிக்கொண்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, விஜய் சட்டையில் இரத்தக்கரை, திமுக திட்டமிட்டு பரப்பும் செய்தி. கரூர் சம்பவம் நடைபெற்று 20 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் நடிகர் விஜய் இப்போது வரை அங்கு செல்லவில்லை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கவில்லை. ஆனால் கடந்த வாரத்திலேயே கரூர் செல்ல வேண்டும் என்று அவர் அங்குள்ள காவல்துறையிடம் அனுமதி கேட்டார். அதற்கு பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு செல்ல அனுமதி கொடுக்காத காவல்துறை திருமண மண்டபம் அல்லது ஹோட்டல்களுக்கு அவர்களை வரவைத்து சந்தித்துக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் விஜய் கட்சியினர் கரூரில் உள்ள திருமண மண்டபங்கள், ஹோட்டல்களில் இந்த நிகழ்ச்சி நடத்த இடம் தேடிய போது யாரும் இடம் கொடுக்க முன்வரவில்லை. குறிப்பாக திமுக புள்ளிகள் விஜய் கரூர் மக்களை சந்திப்பதற்கு யாரும் கல்யாண மண்டபங்களையோ ஹோட்டல்களையோ கொடுக்கக்கூடாது என்று மிரட்டி விட்டார்களாம். அதன் காரணமாகவே யாரும் விஜய் கட்சியினருக்கு இடம் கொடுக்க முன் வரவில்லையாம். இப்படி ஒரு பக்கம் விஜய்க்கு எதிரான ஈடுபட்டு வரும் திமுகவோ, இன்னொரு பக்கம் தங்களது ஐடி விங்கில் அவருக்கு எதிரான இன்னொரு செய்தியும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது கரூரில் துயர சம்பவம் நடந்து 20 நாட்கள் ஆகிவிட்டது. இப்போது வரை விஜய் அங்கு சென்று மக்களை சந்திக்கவில்லை, நிவாரணத் தொகை கூட வழங்கவில்லை. தனது சட்டையில் இரத்தக்கரை இருப்பதை அவர் மறந்துவிட்டார். வெற்று விளம்பரத்திற்காக கூட்டம் சேர்க்க வேண்டும் என்று எந்த பொறுப்புணர்வும் இல்லாமல் தற்கொலைத்தனமாக அவர் செயல்பட்டார் என்றாலும் அப்பாவி மக்களின் குடும்பத்தினரை இப்பொழுது வரை சந்தித்து அவர் ஆறுதல் சொல்லவில்லை. இது கள்ள மௌனம் என்பதோடு உயிரிழந்தோரின் குடும்பத்தாரை அவமதிக்கும் செயலாகும். இன்னும் விஜய்க்கு நேரம் கிடைக்கவில்லையா, இல்லை ஸ்கிரிப்ட் தயாராகவில்லையா என்று விஜய்க்கு எதிரான ஒரு செய்தியை திமுக IT wing வெளியிட்டுள்ளது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் விஜய்க்கு யாரும் கல்யாண மண்டபமோ ஹோட்டல்களோ கொடுக்கக்கூடாது என்று திமுக தரப்பு மிரட்டிவிட்டு, இன்னொரு பக்கம் விஜய் கரூருக்கு செல்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தி வருகிறார் என்பது போன்று டபுள் கேம் ஆடிக்கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. ஒரு முறைதான் பிறக்கிறோம், ஒரு முறைதான் சாக போகிறோம். விஜயின் தந்தை வெளியிட்ட பரபரப்பு செய்தி. நடிகர் விஜயை கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே கட்சி தொடங்குமாறு அவரது தந்தையான s.a. Chandrasekaran கூறினார். ஆனால் விஜய் கடந்த தேர்தலில் ரஜினி, கமல் போன்றவர்கள் அரசியலுக்கு வருவதாக இருந்ததால் இப்போது நாமும் அரசியலுக்கு வர வேண்டாம் என்று பின்வாங்கிவிட்டார். இந்த நிலையில்தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி தொடங்கி தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி வருகிறார். இந்த நிலையில்தான் விஜய் பிரச்சாரத்தை தொடங்கிய போது கரூரில் கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்தார்கள். இதன் காரணமாக இப்போது வரை விஜய் வெளியில் வராமல் இருந்து கொண்டிருக்கிறார். 2 முறை வீடியோ மட்டுமே வெளியிட்டார். தற்போது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கரூரில் சிபிஐ களமிறங்கி விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் விஜயின் தந்தையான இயக்குனர் s.a. Chandrasekaran இன்று ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது கருணாநிதியை கைது செய்தார்கள். அப்போது நான் கருணாநிதியின் நீதிக்கு தண்டனை என்று நாளிதழில் விளம்பரம் கொடுத்தேன். உடனே என்னை எம்ஜிஆர் அழைத்தார். என்னிடம் சினிமா என்கிற ஆயுதம் இருப்பதால் தைரியமாக அவரை சென்று சந்தித்தேன். இருந்தாலும் இப்போதெல்லாம் அது போன்ற படங்களை எடுக்க முடியாது. மேலும் தற்போது நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கிறேன். ஒரு முறைதான் பிறக்கிறோம், ஒரு முறைதான் சாகப் போகிறோம். அப்படியே வாழ்ந்துவிட்டு போய்விடுவோம். அதனால் எதற்காக தினம் தினம் பயப்பட வேண்டும்? என்னுடைய ரத்தம் ஜீன் தானே விஜய், அதனால் தைரியமாக வெளியே வர வேண்டும் என்று கூறியுள்ளார் s.a. Chandrasekaran. அவர் பேசியுள்ள இந்த வீடியோ விஜய் ரசிகர்களால் சோசியல் மீடியாவில் வைரலாக்கப்பட்டு வருகிறது.
கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறினால் திமுக காலி. மு.க.ஸ்டாலினை மறைமுகமாக சீண்டிய thirumavalavan. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் thirumavalavan அதிகப்படியான தொகுதிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று திமுகவுக்கு எதிராக தொடர்ந்து கொடி பிடிச்சிட்டு வர்றார். அதோடு இன்னொரு பக்கம் திமுகவை போலவே தானும் பாஜகவுக்கு எதிரான அரசியலை செய்துட்டு வர்றார். இப்படி செய்தால் மு.க.ஸ்டாலின் சந்தோஷப்பட்டு தான் கேட்கும் தொகுதிகளை தருவார் என்று thirumavalavan ஒரு கணக்கு போடுகிறார். என்றாலும் மு.க.ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை விட குறைவான தொகுதிகளை மட்டுமே தருவேன் என்று கூட்டணி கட்சிகளுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி கொடுத்துட்டு வர்றார். அதோட விசிக போன்ற கட்சிகளும் திமுகவை விட்டால் தாங்கள் வேறு எந்த கூட்டணிக்கும் செல்ல முடியாது என்றாலும் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறாமல் திமுகவுக்கு எதிரான அரசியலையும் இன்னொரு பக்கம் செய்துட்டு வராங்க. அந்த வகையில தற்போது மு.க.ஸ்டாலினை சீண்டும் வகையில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் thirumavalavan. அது என்னன்னா, தற்போது விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் பாஜக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நாங்கள் வெளியேறினால் திமுக கூட்டணி தோல்வி அடைந்துவிடும். அதனால எங்களை எப்படியாவது இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றிடணும் அப்படின்னு அவங்க திட்டமிட்டு வர்றதா ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் thirumavalavan. ஆனால் அதிமுக பாஜகவை விமர்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவர் இந்த கருத்தை சொல்லவில்லை.
திமுக கூட்டணியில் இருந்து நாங்க வெளியேறினா மு.க.ஸ்டாலின் தோல்வி அடைந்து விடுவார் என்பதைத்தான் இப்படி மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் thirumavalavan. இதை புரிந்து கொண்ட திமுகவோட உடன்பிறப்புகள் வேண்டுமானா கூட்டணியை விட்டு வெளியேறிப்பார், உனது நிலைமை என்னவென்று அப்போது தெரியும் என thirumavalavanுக்கு சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.